S. Venkatesan அவர்களுடைய வேள்பாரி கதையை கேட்க வந்திருக்க உங்க எல்லாருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாரையும் திரும்பவும் பாரியினுடைய பறம்பு மலைக்கு கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. போன பகுதியில ஹிப்பாலஸும் உதியஞ்சேரலும் பேசிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல உதியஞ்சேரல் தன்னுடைய போர் திட்டத்தை பத்தி ஹிப்பாலஸ் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அதே சமயம் சோழனும் பாரியினுடைய பறம்பு மலை மீது போர் தொடுக்கிறான் அப்படிங்கிற விஷயத்த அவர் தெரிஞ்சுக்கிறாரு. இதை பத்தி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. போன பகுதியில இதுவரைக்கும் பார்த்தோம். இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத இந்த பகுதியில பார்க்கலாம். மதுரையில இருந்து காப்பாத்தி கூட்டிட்டு வந்த ஈங்கையனை போய் நீலனும் உதிரனும் சந்திக்கிறாங்க. அந்த ஈங்கையன் கிட்ட கடுவனுடைய கதையை பத்தி தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஈங்கையனும் கடுவனுடைய கதையை பத்தி தெரிஞ்சுக்கிறாரு. ஆனா இந்த ஈங்கையன் யாரு அப்படிங்கிறத பத்தி இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். கருப்பன்குடி மூதாதையர்கள் தான் அதை கண்டுபிடிச்சாங்க. எத்தனை தலைமுறைகளுக்கு முன்னாடி அது நடந்துச்சுன்னு தெரியாது. எண்ணிலடங்காத காலத்துக்கு முன்னாடி அது நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆற்றுக்கு அப்ப பெயரெல்லாம் எதுவும் வைக்கல. பெயர் இல்லாத அந்த ஆற்றின் வலக்கரை முழுவதுமா செவல் படிந்த சிறுமண் பரப்பு தான் இருக்கும். அதுல புதர் மண்டிய புல்காடு தான் நிறைய இருக்கும். புல்லினுடைய வகைகள் தான் எத்தனை எத்தனை, வடிவத்திலையும் நிறத்திலையும் அது ஏற்படுத்தக்கூடிய வாசனையிலையும் வகைப்படுத்த முடியாதவையாத்தான் இன்னைக்கு வரைக்கும் இருந்திருக்கு. பறவைகளும் விலங்குகளும் மேய்ந்தறியும் புல்லை கொண்டே மனுஷன் தனக்கானதை கண்டுபிடிச்சான். ஆவினத்தை மேய்ச்சிட்டு இருக்கும்போது புதர் ஒண்ணுல நீள் தோகை கொண்ட பெரும் புல் விளைஞ்சிருந்தது. மேய்ச்சிட்டு இருந்தவன் அது என்ன வகை புல் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அதோட தோகைய கைகளால பறிச்சு பார்க்க முயற்சி பண்ணிருக்கான். தோகையினுடைய பக்கவாட்டு கூர்மை கிழிச்சு விடக்கூடியதா இருந்துச்சு. அதனுடைய நீள் தண்டு கொஞ்சம் வேறுபட்டு இருந்ததையும் பார்த்திருக்கான். மேய்ச்சல் வழிதான் மனுஷனோட இயற்கையின் நுட்பத்தை கவனிக்கிறதுக்கு கிடைச்ச முதல் வாய்ப்பு. பறந்து அலையக்கூடிய தும்பிகள் காலூன்றா புற்கள் அப்படிங்கிறது தொடங்கி நீண்டிருக்கும் புல் நுனியில செருகு நிற்கக்கூடிய பனித்துளியின் கனம் வரைக்கும் எல்லாத்தையுமே அவன் அறிவின் சேகரமா மாத்திக்கிட்டு இருந்தான். கருநீல நிறமும் நெடுநீள் தோகையும் உடைய அந்த புல்லினுடைய தண்டு பகுதியை ஒரு நாள் தற்செயலா கடிச்சு பார்க்கறான். அதனுடைய சாறு இதுவரைக்கும் அவன் பார்த்திராத தித்திப்பு கொடுத்துச்சு. திரும்பவும் கடிக்கிறான். தித்திப்பினுடைய அளவு குறையவே இல்லை. திரும்ப திரும்ப சாப்பிட்டு சாப்பிட்டு பார்க்கறான். சுவை குறையாத இந்த புல்லை பத்தி தன்னுடைய கூட்டத்தார் எல்லாருக்கும் போய் சொல்றான். எல்லாரும் வந்து அந்த புல்லை சாப்பிட்டு பாக்குறாங்க. உடனே அதை சுவை புல் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சுவை புல் தன்னுடைய கணுக்கள்ல இருந்து முளைவிடுவது தெரிஞ்சு கரணைகளா அதை வெட்டி புதிய இடத்துல நட்டு வச்சாங்க. கணுக்கள் தழைச்சு பெரும் புல்லாச்சு.
பல கரணைகளை ஒரே இடத்துல பரவலா நட்டு வைக்க சுவைப்புல் பெரும் காடா வளர தொடங்குச்சு. இந்த அரிய புல்லை பத்தி மத்தவங்களும் கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்க தொடங்குனாங்க. கருப்பன் குடியினர் அரிய வகை சுவை புல்ல பயிரிட்டு வளர்க்குறாங்க அப்படின்னு செய்தி பரவ பல பேரும் அவங்க கிட்ட வந்து சுவை புல்ல கேட்டு கேட்டு வாங்கிட்டு போனாங்க. நாளடைவுல சுவைப்புல் அப்படிங்கிற பேர் மாறி அந்த குடியினுடைய பெயரால கரும்பா புல் அப்படின்னும் கரும்பு அப்படின்னும் அதுக்கு பேர் மாறுச்சு. தலைமுறைகள் பல கடந்து போச்சு. கருப்பன் குடியினர் கரும்பினுடைய எண்ணற்ற நுட்பங்களை தங்களுடைய பட்டறிவுல சேகரிச்சு வச்சிருந்தாங்க. கணுக்களினுடைய முகம் பார்த்து கரும்பினுடைய சுவையை கணிக்கக்கூடிய பேரறிவை பெற்றிருந்தாங்க. புதிய நிலங்கள்ல எந்த வகை கரணைகளை நடணும் அப்படிங்கிறதையும் எந்த வகை கரும்புகள் தித்திப்பினுடைய உச்சம் அப்படிங்கிறதையும் அவங்க துல்லியமா தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. பனை சாற்றுல இருந்து காய்ச்சப்பட்ட இனிப்பு கட்டி மாதிரி கரும்பஞ்சாற்றுல இருந்து இனிப்பு கட்டிய காய்ச்சி எடுத்தாங்க. இந்த செய்தி மலையெல்லாம் பரவுச்சு. கரும்பென அழைக்கப்படும் சுவைப்புல் அரிதினும் அரிதொன்றா எல்லாரும் பேசிய காலத்துலதான் அந்த கொடும் தாக்குதலும் நடந்துச்சு. பயிரிடுதலினுடைய நுட்பத்தை தெரிஞ்சு தலைமுறை தலைமுறையா தங்களை ஒடுக்கி கொண்டு மண்ணுக்குள்ள புதைஞ்சிருந்த கருப்பன் குடியினரின் மீது திடீர் தாக்குதல் நடந்துச்சு. தாக்குதல் நடத்தினவங்க தங்களை சோழர் குடி அப்படின்னு முழங்குனாங்க. இரக்கமற்ற கொடும் தாக்குதலை எதிர்கொள்ள முடியாம கருப்பன் குடியினர் சிதைவுற்று வீழ்ந்தாங்க. அவங்கள வெட்டி வீசி விளையக்கூடிய நிலங்களையும் செல்வங்களையும் கைப்பற்றுவதுதான் அந்த காலத்து நடைமுறையா இருந்துச்சு. ஆனா சோழர் குடியினுடைய தலைவன் கருப்பன் குடியினருடைய அறிவையும் ஆற்றலையும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டவனா இருந்தான். அதனால அந்த குடியினரை முழு முற்றா அழிக்கவே இல்லை. எல்லாரையும் விளைநிலங்கள்ல அடிமைகளா மாத்தினான். கரும்பை எவ்வளவு அதிகமா விளைய வைக்க முடியுமோ அவ்வளவு அதிகமா விளைய வைக்க ஆரம்பிச்சான். கரும்பினுடைய சுவை எல்லா இடத்துலயுமே பரவுச்சு. பனை வெல்லத்தையும் ஈச்ச வெல்லத்தையும் கரும்பினுடைய வெள்ளச்சுவை மிஞ்சிச்சு. தலைமுறைகள் பல கடந்தாலும் கருப்பன்குடியினுடைய அடிமை வாழ்வு முடிஞ்ச பாடில்ல. அவங்க அளவுக்கு கரும்பை தெரிஞ்சுக்கிட்ட மனுஷ கூட்டங்கள் எதுவுமே உருவாகல. இந்த நிலையில தான் யவன வணிகம் தொடங்குச்சு. சேரனினுடைய மிளகு தான் முதல்ல யவனர்களை ஈர்த்துச்சு. அப்படிப்பட்ட வணிகம் தான் பெரிய அளவுல நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ இந்த நிலத்துல வேற எதுவுமே புதுசா கிடைக்காதா அப்படின்னு பல யவன வணிகர்கள் கடற்கரை நகரங்களுக்கு தொடர்ந்து வர தொடங்குனாங்க. அவங்களுக்கு தரப்பட்ட விருந்து ஒண்ணுல கரும்பு பரிமாறப்பட்டுச்சு. அதோட தித்திப்பும் தீஞ்சுவையும் அவங்கள மயக்க ஆரம்பிச்சுது. கரும்பினுடைய கெட்டிப்பாகும் விளைய வைக்கக்கூடிய விதத்துல கரும்பினுடைய கரணைகளும் யவனத்தை நோக்கி நாவாய்கள்ல பயணப்பட தொடங்குச்சு. சோழ அரசனினுடைய அவையில யவன தேரலும் மினுக்கும் பாண்டங்களும் மாற்று பொருளா வந்து இறங்குச்சு. காலம் இப்படியே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. தன்னுடைய குலத்தின் விடுதலையை பெற்றே ஆக வேண்டும் அப்படிங்கிற வேட்கையில அப்பப்போ கருப்பன் கொடி வீரர்கள் முளைச்செழுவாங்க. ஆனா அது எப்படியும் சோழனுக்கு தெரிஞ்சிரும். அந்த செயல் செய்தவர்களை அழிச்சு ஒழிப்பாரு. ஆனாலும் மொத்த கொடியையும் அழிக்காம பாதுகாத்திருந்தாங்க. கரும்பினுடைய வியப்புறும் சுவையும் நுட்பமும் சோழர்களுக்கு ரொம்ப தேவையா இருந்துச்சு. தீஞ்சுவை புல்லை கண்டறிந்த குடி எண்ணிலடங்கா தலைமுறைகளாக கண்ணீர் சிந்தியபடியே இருந்துச்சு.
முளைத்தெழக்கூடிய கரும்பின் முன்பகுதியில கருப்பன்குடியினுடைய கண்ணீர் தேங்கியே இருக்கும் அப்படின்னு மக்கள் கருதுனாங்க. எப்படியாவது இந்த நிலையிலிருந்து மீண்டு வரணும் அப்படின்னு திட்டமிட்டது வீரர்களினுடைய கூட்டம் ஒண்ணு. அதுக்கு தலைமையேற்றவன் தான் இந்த ஈங்கையன். எத்தனையோ தடவை அழிக்கப்பட்ட அவங்களுடைய போராட்டத்தை இந்த தடவை அழித்து விட முடியாதபடி நல்லா திட்டமிட்டிருந்தான் ஈங்கையன். ஈங்கையன் இணையற்ற வீரனாகவும் இருந்தான். தனி மனித போர்ல அவனை வெல்லக்கூடிய மனிதர்கள் யாருமே இல்லை அப்படின்னு பேரும் எடுத்தான். தன்னுடைய தோழர்களையும் அதே மாதிரி வளர்த்தெடுத்தான். அவனுடைய அறிவு கூர்மையும் ஆற்றலினுடைய வலிமையும் பெரும் நம்பிக்கையை கொடுத்துச்சு. ஆனா சோழன் இப்போது சிறுகுடி கிடையாது, பேரரசனா மாறியிருந்தாரு. தன்னுடைய மகன் செங்கணச்சோழனுக்கு சோழவேலன் முடிசூட்ட நாள் குறிச்சிருந்தாரு. முடிசூட்டக்கூடிய விழாவுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய களப்பலி சடங்குக்காக சோழர்களுடைய குதிரைகள் கரும்பு காட்டுக்குள்ள சீறி பாஞ்சது. திரும்பவும் எதிர்பாராத தாக்குதல். கருப்பன்குடி வீரர்கள் சிதஞ்சு போனாங்க. எதிரிகளுடைய படைய ஈங்கையன் தன்னந்தனியா எதிர்கொண்டான். அவனுடைய வாழ்வீச்சுல மயிரிழையில தப்பு பிழைச்சான் சோழ நாட்டு தளபதி உரையன். ஆவேசமும் அதிசிறந்த வீரமும் உடைய ஈங்கையனுடைய தாக்குதலை எதிர்கொள்ள முடியாம பின்வாங்கினான் உரையன். முடிசூட்டு விழா காலத்துல சோழப்படை பின்வாங்கிய செய்தி பேரரசருக்கு போய் சேரும் அப்படின்னா தன்னை கொன்றளிப்பான் அப்படின்னு முடிவு செஞ்ச தளபதி இரவோடு இரவா பல மடங்கு படை திரட்டுனான். பின்வாங்கி ஓடினவன் விரைந்து திரும்பி வருவான் அப்படின்னு ஈங்கையன் எதிர்பார்த்து காத்திருந்தான். ஆனா பொழுது விடியறதுக்குள்ள பெரும் படையோடு வந்து நிப்பான் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. எண்ணற்ற இனக்குழுக்களை அழிச்சு பேரரசாக வளர்ந்து நிற்கக்கூடிய அரசாட்சிக்கு முதுகெலும்பா இருக்கிறது இப்படிப்பட்ட படைவளம்தான். எதிரிகளுடைய படைய முடிஞ்ச வரைக்கும் போர் செஞ்சு அழிச்சான் ஈங்கையனுடைய படை. சோழ தளபதி உரையன் இந்த முறையும் பின்வாங்க நேருமோ அப்படின்னு பயந்த அளவுக்கு இருந்துச்சு ஈங்கையனுடைய தாக்குதல். ஆனா அவனுடைய வீரர்கள் பல பேரால நிலைமைய ரொம்ப நேரம் தாக்கு பிடிக்க முடியல. எண்ணிக்கையில ரொம்ப கம்மியா இருந்த அவங்க கடும் தாக்குதலுக்கு பிறகு முழு முற்றா சூழப்பட்டாங்க. வீழ்ந்தவர்களை முழுமையா கொன்றளிக்கத்தான் நினைச்சான் உரையன். ஆனா இவங்களுடைய உடலமைப்பையும் வலிமையும் கணிச்சு மிக நல்ல விலைக்கு விற்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி விலங்கிட்டு இழுத்துட்டு போனான். உரையன் கணிச்ச மாதிரியே கடல் வணிகர்கள் ரொம்ப நல்ல விலைக்கு இந்த அடிமைகளை வாங்கிக்கிட்டாங்க. புதிய அடிமைகளை அடிமை தொழிலுக்கு பழக்குவது கொடூரமான ஒரு செயல். விலைக்கு வாங்கப்பட்டவர்களை ஊனமாக்காம அவங்கள உடலாலும் உள்ளத்தாலும் கூனி குறுகி உணர்ச்சியற்ற உயிரினமா மாத்தணும். இதை செஞ்சு முடிக்க கப்பல் தலைவன் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு வழிமுறையை பின்பற்றுவான். ஈங்கையன் கூட்டத்தை விலைக்கு வாங்கிய கப்பலினுடைய தலைவனோ அவங்களுக்கு எந்த வேலையையுமே கொடுக்காம விலங்கு பூட்டி கப்பலோட மேற்புறத்துல அமர வச்சிருந்தான். இந்த கப்பல் புகார்ல இருந்து வைப்பூருக்கு வந்து சேர்ந்துச்சு.
வைப்பூர்ல பொருட்கள் ஏற்ற இன்னும் இரண்டு நாட்கள் ஆகும் அப்படிங்கிற நிலையில புதிதா வாங்கினவங்களை முழு அடிமைகளா மாத்தக்கூடிய வேலையில இறங்குனான். வாங்கப்பட்டவர்களினுடைய தலைவனான ஈங்கையனை மீகானினுடைய கூம்பு மாட கம்பத்துல கட்டுனான். என்ன செய்ய போறான் அப்படின்னு மத்தவங்க எல்லாம் பயத்தோட பார்த்துட்டு இருந்தப்போ அருகன்குடியில வாங்கின புது சாட்டையோட மூணு பேர் மூணு திசையில நின்னாங்க. அடி தொடங்க ஆரம்பிச்சது. விலங்கினுடைய நரம்பிலும் மரத்தினுடைய நரம்பிலையும் செய்யப்பட்ட புது சாட்டைகள் இடைவிடாம ஈங்கையனை வெட்டி சிதைச்சது. கண் கொண்டு பார்க்க முடியாத கொடுமை நடந்துச்சு. மத்த வீரர்கள் எல்லாம் கதறி துடிச்சாங்க. இழுபடக்கூடிய சாட்டையினுடைய வீச்சுக்கு தகுந்த மாதிரி குருதி துளிகள் நீண்டு சிதறிச்சு. எது செஞ்சாலும் காது கொடுத்து கேட்காங்க யாருமே இல்ல. பகல் முழுவதும் ஈங்கையனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. உடலெங்கும் ரத்த விழாரா மாறி காலடியில நிறைஞ்சு நின்னுது செங்குருதி. விலங்கிடப்பட்ட நிலையில பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருத்தனும் உள்ளம் ஒடுங்கி சிதைவுற்று அடிமைத்தனத்துக்குள்ள ஆழ புதையணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த கொடுமையை செஞ்சாங்க. மாலை நெருங்கினப்போ ஈங்கையன் முழுமையா நினைவிழந்து போனான். கப்பல்ல ஏற்றப்பட வேண்டிய பொருட்கள் எல்லாம் வந்து சேர்ந்துச்சு. அந்த பொருட்கள் எல்லாம் கப்பல்ல ஏத்துற வரைக்கும் அடிக்கிறத நிறுத்திட்டு அந்த வேலையை செய்ய தொடங்குனாங்க. கம்பத்துல கட்டப்பட்டிருந்த ஈங்கையன் மயங்கிய நிலையில தலை தொங்கி கிடந்தான். விலங்கிடப்பட்ட அவனுடைய தோழர்கள் என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம துடிச்சு கிடந்தாங்க. இந்த நிலையில தான் துறைமுகத்தினுடைய கீழ்ப்பகுதியில இருந்து பெரிய நெருப்பு வந்துச்சு. கப்பல்ல இருந்தவங்க எல்லாரும் அதை அணைக்கணும் அப்படின்னு சொல்லி ஓடுனாங்க. ஆனா விலங்கிடப்பட்ட அடிமைகள் தங்களையோ தங்கள் தலைவனையோ விடுவிக்க என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம கதறி துடிச்சாங்க. நேரம் ஆக ஆக நெருப்பு எல்லா இடத்துலயுமே பரவுச்சு. ஒரு கட்டத்துல அவங்க இருக்கக்கூடிய கப்பலினுடைய விளிம்பு பகுதியில நெருப்பு மேல ஏறிக்கிட்டு இருந்துச்சு. அவங்க பெரும் கூச்சல் எழுப்புனாங்க. அந்த சமயத்துலதான் திரையர் கூட்டம் நெருப்புக்குள்ள நுழைஞ்சு அவங்கள மீட்டு கொண்டு போச்சு. இதுதான் ஈங்கையனின் பின்னிருக்கும் கதை. இனி பரம்பு மலைக்கு போகலாம். கபிலரும் உதிரனும் வேட்டுவன் பாறையில இருந்து திரும்பவும் எவ்வியூருக்கு புறப்பட்டாங்க. போகக்கூடிய வழியில தான் ஈங்கையனினுடைய கதைய உதிரன் கபிலருக்கு சொல்லிட்டு இருந்தான். இத்தனை மாதங்களாகியும் ஈங்கையனும் அவன் கூட்டத்தாரும் தாங்கள் யார் என்பதை வாய் திறந்து பேசவே இல்லை. சோழ பேரரசன் தான் தங்களுடைய எதிரி அப்படின்னு தெரிஞ்சதால யாருமே தங்களுக்கு பாதுகாப்பு அளிக்க மாட்டாங்க அப்படின்னு அவங்க நினைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, யாரிடமும் நம்பிக்கை கொள்ளக்கூடிய சூழலும் அவங்களுக்கு இல்லை. அதனாலதான் அவங்க பேசவே இல்லை. நம்ம ஆளுங்க அவங்கள மீட்டதும் இங்க வந்ததுல இருந்து நல்லதொரு மருத்துவம் செஞ்சு அவங்க தலைவன் ஈங்கையனை காப்பாத்தியதும் அவங்களுக்கு நம்ம மேல ஒரு நல்ல எண்ணத்தை உருவாக்கி இருக்கு. ஆனாலும் நாம யாரு அப்படிங்கிறத முழுமையா தெரிஞ்சுக்காம பேச மறுத்தாங்க. கடுவனினுடைய கதையை கேட்டதுக்கு அப்புறம் தான் நம்பி பேச தொடங்குனா ஈங்கையன். அவங்களுடைய குலம் அடைந்த துயரம் சொல்லி மாளாது அப்படின்னு உதிரன் சொன்னான். கேட்டுக்கிட்டே நடந்த கபிலர் அடிக்கரும்பினுடைய தித்திப்புக்காக மனம் எத்தனை முறை ஏங்கி இருக்கு. ஆனா அது எல்லாம் இந்த குடியின் குருதியில் தானே விளைஞ்சிருக்கு. பூத்த கரும்பும் காய்த்த நெல்லும் உடையது சோழனின் கழனி அப்படின்னு புலவர்கள் பாடுறாங்க.
ஆனா அந்த கழனி கரும்பாக்குடி சிந்திய குருதியால் தான் உலராம இருக்கு அப்படின்னு கபிலர் ரொம்ப சோகத்தோட சொன்னாரு. உதிரன் கபிலருடைய சொற்களை கேட்டபடி அமைதியா நடந்துகிட்டு இருந்தான். நெருப்புல அழிந்து விடாம இவங்களை மீட்டெடுத்ததன் மூலமா வாழ்வெல்லாம் மகிழ்ந்துண்ட கரும்பச்சாற்றுக்கும் வெள்ளத்துக்கும் கைமாறு செஞ்சிருக்கும் அப்படின்னு கபிலர் சொன்னாரு. திரையர்கள் இருந்ததால இவங்களை மீட்டெடுக்க முடிஞ்சது. ஈங்கையனோட உருவ அமைப்பை பார்த்தா உங்களுக்கு தெரியும். அவ்வளவு திறன் வாய்ந்த ஒருத்தனை கம்பத்துல இருந்து பிச்செடுத்து தோல்ல போட்டு தூக்கி கொண்டு நெருப்புல இருந்து வெளியேறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது அப்படின்னு உதிரன் சொன்னான். கொஞ்ச நேரம் அமைதியோட நடந்த கபிலர் சொன்னாரு, வெத்தலையும் கரும்பும் மனித குலம் இருக்கும் வரை தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும். தன்னுடைய இலையாலும் தண்டாலும் சாற்றாலும் மனிதனுக்கு அருமருந்த தந்தபடியே தான் இருக்கும். அந்த அரிய பயிரினங்களை கண்டறிந்த ஆதிக்குடிகள் எப்படியெல்லாம் வேட்டையாடப்படுறாங்க, அவங்க கண்டுபிடிச்ச உயிர் செல்வங்களுக்கு நாம் செய்யக்கூடிய கைமாறு இதுதானா? ஏக்க பெருமூச்சோடு பாறையை பிடிச்சு மேலே ஏறிக்கிட்டு இருந்தாரு கபிலர். சொல்லினுடைய வலி உள்ளத்தினுடைய உறுதியை தளர்த்த வல்லது. இதை விட கடினமான செங்குத்து பாறையை கூட குனிஞ்சு பார்க்காம நிமிர்ந்தபடியே மேலேறிய கபிலர் இந்த சின்ன பாறையை கடக்க உட்கார்ந்து உட்கார்ந்து போனாரு. அவரோட செயலை உன்னிப்பா கவனிச்ச உதிரன் பேச்ச மாத்தி அவரோட எண்ணங்களை திருப்ப முயற்சி பண்ணான். உங்களை பார்க்க வந்த பெரியவரோட ரெண்டு இளைஞர்கள் உதவிக்கு வந்தாங்கல்ல அப்படின்னு சொல்லி கேக்குறான். பாறைய கவனமா கடந்த பிறகு நிமிர்ந்து பார்த்த கபிலர், ஆமா, அவங்க திசைவேளரோட மாணவர்கள், வங்கைமான் முத்துக்கோளன் அப்படின்னு பேர் சொன்னாரு. அவங்கள ஒருத்தனாவது படை வீரனாவோ இல்ல ஒற்றனாகவோ இருப்பான் அப்படின்னு நானும் நீலனும் நினைச்சோம். ஆனா அப்படி இல்ல, ரெண்டு பேரும் அவரோட மாணவர்கள் தான். அவர் காலத்தை கணிக்கக்கூடிய பேராசான். இது மாதிரி செயல்களுக்கெல்லாம் மாமனிதர்களை பயன்படுத்தி விட முடியாது. இயற்கையினுடைய பேர் இயக்கத்தை கணிச்சு கொண்டிருப்பவங்க மனிதர்களுடைய கீழ்மைக்கு துணை போக மாட்டார் இப்படின்னு கபிலர் சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சமும் இடைவெளி இல்லாம உதிரன் கேட்டான். ஆனா பாண்டிய பேரரசுக்காகத்தானே அவர் இங்க வந்தாரு? இல்ல, அவர் நம்பக்கூடிய உண்மைக்காக வந்தாரு. இயற்கையினுடைய உள்நரம்புகள் மனிதனுடைய கைகளுக்கு ரொம்ப அரிதாகத்தான் அகப்படும். அப்படி ஒண்ணு தேவவாக்கு விலங்கினுடைய வடிவுல அகப்பட்டிருக்கு. அதை இழந்துடக்கூடாது அப்படிங்கிற தவிப்புலதான் அவர் இங்க வந்தாரு. அவர் சொல்றதுல உண்மை இருக்கா அப்படின்னு உதிரன் கேக்குறான். அடுத்த பாறையில ஏறாம அப்படியே நின்னாரு கபிலர். பாறையின் மேல நின்ன உதிரனுக்கு கபிலர் ஏன் ஏறாம நிக்கிறாரு அப்படின்னு காரணம் புரியல. நான் எங்க நிக்கிறேன் அப்படின்னு கபிலர் கேக்குறாரு. கீழே நிக்கிறீங்க. காரமலையோட உச்சியில நான் நின்னாலும் நான் கீழே நிக்கிற மாதிரி தானே உனக்கு தோணுது. கபிலர் என்ன சொல்ல வராரு அப்படின்னு உதிரனுக்கு புரியல. அப்போ கபிலர் சொன்னாரு, உண்மை அப்படிங்கிறது இருக்குமிடம் சார்ந்தது. அதனாலதான் நான் கீழே இருப்பதா ஒரே நிமிஷத்துல நீ முடிவு செஞ்சுட்ட. நீ சொல்றது உன்னளவுல மட்டும்தான் உண்மை, அதுவே முழு உண்மையாகிறாது இல்லையா? எல்லாரும் ஒரே இடத்துல நிக்க போறது கிடையாது.
அதனால எல்லாருக்குமான பொது உண்மை இருக்க போவதும் கிடையாது. இப்படி பேசிக்கிட்டே கபிலரும் உதிரனும் எவ்வியூருக்குள்ள போறாங்க. தேக்கனும் காலம்பனும் ஊர் திரும்பி இருந்தாங்க. அனங்கனும் அவருடைய குழுவினரும் காட்டெருமை கூட்டத்தோட எந்த மலையில போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பத்தி பலரும் அவங்க கிட்ட விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கபிலர் வந்து சேர்ந்ததும் விசாரிப்புகள் எல்லாம் இப்ப அவர் பக்கம் திரும்புச்சு. அவருடைய ஆசானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக எல்லாரும் ஆர்வமா இருந்தாங்க. பாட்டாப்புறையில பெரியவங்க காத்திருந்தாங்க. ஆனா பாரிய பார்க்க போன கபிலர் நள்ளிரவு வரைக்கும் திரும்பவே இல்லை. பாரியினுடைய அவையில தான் அந்த உரையாடல் நடந்துச்சு. தனக்கும் திசைவேளருக்கும் நிகழ்ந்த சந்திப்பை பத்தி முழுமையா சொல்லிக்கிட்டு இருந்தாரு கபிலர். கூட தேக்கனும் முடியனும் இருந்தாங்க. திசைவேளர் வந்ததன் நோக்கத்தை பாரியால கணிக்க முடிஞ்சது. தேவவாக்கு விலங்கு வடதிசை நோக்கித்தான் உட்காரும் அப்படிங்கிறது எல்லாரும் தெரிஞ்ச ஒண்ணுதான். ஆனா அதுக்கு இப்படி ஒரு பயன்பாட்டு காரணம் இருக்கும் அப்படின்னு நாங்க யாரும் நினைக்கவே இல்லை அப்படின்னு பாரி சொல்றாரு. அப்படின்னா அது வடதிசை நோக்கி மட்டுமே உட்காரக்கூடியது அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியுமா அப்படின்னு கபிலர் கேட்கிறாரு. இது கூடவா தெரியாம இருப்போம் அப்படின்னு முடியன் சொல்றான். தேவவாக்கு விலங்க கொற்றவையின் குழந்தை அப்படின்னு தான் சொல்றோம். கொற்றவைக்கு வடக்குவா செல்லி அப்படின்னு இன்னொரு பேர் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. கொற்றவை கூத்தப்போ எல்லா நாளும் அது கீழே இறங்கி வந்துதானே பழத்தை எடுத்துச்சு, அப்பெல்லாம் அது உட்கார்ந்ததை நீங்க கவனிக்கலையா அப்படின்னு சொல்லி கபிலர் கிட்ட பாரி கேக்குறாரு. கபிலர் திகைச்சு போனாரு. அது ரொம்ப அஞ்சியபடி வந்து பழத்தை எடுத்துட்டு போறதைத்தான் நான் கவனிச்சேன். ஆனா அதோட தனித்த நடவடிக்கை நான் கவனத்துல எடுத்துக்கல. உரையாடலை கேட்டுக்கிட்டு இருந்த தேக்கன் இடுப்பு துணியில மடிச்சு வச்சிருந்த வெத்தலையை எடுத்துக்கிட்டே சொன்னாரு, திசைவேளரோட வருகையிலையும் நாம கவனிக்க தவறக்கூடிய தனித்த விஷயங்கள் இருந்துடக்கூடாது. தேக்கனினுடைய சொல் கொஞ்சம் கடுமையாகத்தான் இருந்துச்சு. ஆனாலும் இன்முகத்தோட தான் கபிலர் அதை எதிர்கொண்டார். கவனம் தவறிடக்கூடாது அப்படிங்கிறதுல நான் ரொம்ப எச்சரிக்கையோட இருந்தேன் அப்படின்னு கபிலர் சொன்னாரு. பாண்டியனோட பெருந்துறைமுகமான வைப்பூர் துறைமுகமே நம்மவர்கள் நடத்திய தாக்குதலால அழிஞ்சிருக்கு. அப்படி இருந்தும் இவ்வளவு மென்மையான முயற்சிய பாண்டியன் ஏன் செய்யறான் அப்படின்னு கேக்குறாரு தேக்கன். கபிலர்கிட்ட இதுக்கான விடை இல்ல, அமைதியா இருந்தாரு. பெரும் தாக்குதலுக்கான ஆயத்த முயற்சியில இருக்கிறவங்க நாங்க அப்படி இல்லை அப்படின்னு காட்டிக்கொள்ள முயற்சிப்பாங்க. இந்த முயற்சியும் அப்படிப்பட்ட ஒண்ணுதான் அப்படின்னு தேக்கன் சொல்றாரு. ஆழ்ந்த சிந்தனைக்கு அப்புறமா அதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு மெல்லிய குரல்ல கபிலர் சொன்னாரு. அதை கவனிச்ச பாரி கேக்குறாரு, உங்களுக்கு ஏன் அப்படி தோணுச்சு? முதல்ல ரொம்ப கோபத்தோட பரம்ப குற்றம் சாட்டி பேசிய திசைவேளர் என்னுடைய விளக்கத்துக்கு அப்புறமா கொஞ்சம் அமைதியானாரு. அவருடைய நோக்கம் திசையறியக்கூடிய ஒரு விலங்கை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான்.
அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனா அடுத்தடுத்த நாட்கள்ல அவரோட முகம் ரொம்பவே வாடி இருந்துச்சு. அவரை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவ்வளவு சீக்கிரம் தளராத மனிதர் அவர். அவரோட கண்கள் பல தடவை கலங்கி போச்சு. அதுக்கு காரணம் உள்ளுக்குள்ள இருந்த குற்ற உணர்வு தான். அங்கு நடக்கக்கூடிய பல முயற்சிகளை பத்தி அவருக்கு நல்லாவே தெரியும். அதை பகிர்ந்து கொள்ள முடியாத நிலையில உள்மனம் அவரை கலங்க செஞ்சிருக்கும் அப்படின்னு கபிலர் சொல்றாரு. அவரை பார்த்துக்கிட்டு இருந்த தேக்கன், புலி முன்னாடி ஆடு அப்படின்னு திசைவேளருக்கு சொல்லப்பட்ட சொல் கிடையாது, பாண்டியனுக்காக சொல்லப்பட்ட சொல். பரம்புக்கு முன்னாடி அவனோட பெரும் படை அடங்கி ஒடுங்கும் அப்படிங்கிறது தான் பாண்டியனினுடைய காதுகளுக்கு போய் சேரணும் அப்படின்னு சொன்னாரு. ஒரு நிமிஷம் உறைஞ்சு போனாரு கபிலர். அங்க பேசின பேச்சு அதுக்குள்ள எப்படி இங்க வந்து சேர்ந்துச்சு? திகைத்த கண்களோட தேக்கனை பாக்குறாரு. அவரு வெத்தலைய போடுறதுக்காக அதை நல்லா மடிச்சுக்கிட்டு இருந்தாரு. சரி, உதிரன் கருமாக்குடியினுடைய கதைய சொன்னா எனக்கு அவங்கள பார்க்கணும் போல இருக்கு. அவங்க யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் ஈங்கையனை ஏன் இங்க கூட்டிட்டு வராம வந்தீங்க அப்படின்னு சொல்லி உதிரனை கோபிச்சுக்கிட்டாரு பாரி. பேச்சினுடைய போக்க எந்த இடத்துல மாத்தணும் அப்படிங்கிறத பாரி அளவுக்கு நல்லா தெரிஞ்சுக்கிட்டவங்க யாருமே இல்ல அப்படிங்கிறது கபிலருக்கு நல்லாவே தெரியும். திசைவேளர் தனக்கு சிகிச்சை செஞ்ச மருத்துவர்கள் கிட்ட நிறைய பேசியிருக்காரு. அந்த பேச்சுக்கள் எல்லாம் இங்க வந்து சேர்ந்திருக்கு. அவர் என்னவெல்லாம் பேசினார் அப்படின்னு கபிலருக்கு கூட முழுமையா தெரியாது. அவரோட என்ன ஓட்டங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு மருத்துவர்களுக்கு கூடுதல் வாய்ப்பா இது இருந்திருக்கும். அவர் சொன்ன சொற்களிலிருந்து தான் தேக்கன் இந்த முடிவுக்கு போயிருக்காரு அப்படிங்கிறத கபிலர் உணர்ந்தப்போ அது குறித்த பேச்சை நீட்டிக்க வேண்டாம் அப்படின்னு தான் பாரி ஈங்கையனுடைய பேச்சை எடுத்தாரு. பாரியோட எண்ணத்தை புரிஞ்சுகிட்ட கபிலர் சொன்னாரு, நாங்க மலையேறும் போதுதான் ஈங்கையனோட கதையை உதிரன் எனக்கு சொன்னான். அவங்கள பார்க்காம வந்துவிட்ட கவலை எனக்கும் இருக்கு. வெத்தலைய வாயில போட்டபடியே தேக்கன் கேட்டாரு, என்ன சொன்னாரு வேட்டூர் பழையன்? உங்களுக்கு தெரியாம என்கிட்ட ஏதாவது சொல்ல போறாரா, இல்ல எனக்கு சொன்னது எதுவும் உங்களுக்கு தெரியாம இருக்க போகுதா அப்படின்னு நினைச்சுக்கிட்டே நாலு நாள் இல்லையா நிறைய பேசணும். குறிப்பா நீலன் மயிலாவோட மனவிழா பத்தி கண்கள் பூக்க பேசினாரு அப்படின்னு கபிலர் சொல்றாரு. மென்று சுவைத்த வாயினுடைய அசைவு சட்டுன்னு நின்னுச்சு தேக்கனுக்கு. காலம் தாழ்த்துவது அழகல்ல அப்படின்னு தோன்றியபடியே இருந்த எண்ணத்தை கிளறி விட்டுச்சு கபிலரோட சொல். திரும்பி பாரிய பார்க்க நினைச்சவர் அதை தவிர்த்து மீண்டும் கபிலரின் பக்கமே திரும்பினாரு. தேக்கனினுடைய எண்ண ஓட்டத்தை மட்டும் கிடையாது, பழையனினுடைய எண்ண ஓட்டத்தையும் நல்லா தெரிஞ்சுக்கிட்டவர் பாரி. பாரி சொன்னாரு, இந்த கார்காலத்துலதான் மணவிழாவை முடிவு செஞ்சிருந்தோம். ஆனா எதிர்பாராத பல விஷயம் நடந்ததால மணவிழாவை நடத்த முடியாம போயிருச்சு. அதுக்காக இனியும் காலம் தாழ்த்த வேண்டாம். உப்பரைக்கு போய் வந்த மூணாம் நாள் மணநாளா முடிவு செஞ்சு செய்தி அனுப்புங்க அப்படின்னு சொல்லி பாரி சொன்னாரு. நீண்ட நாள் பேச்சு அந்த நிமிஷமே முடிவானது தேக்கனுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுத்துச்சு. உடனே தேக்கனும் அதுக்கு சம்மதிக்கிறாரு. கபிலருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆனா உப்பரைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா அப்படின்னு பாரி ஏன் சொன்னா அப்படின்னு மட்டும் கபிலருக்கு புரியல. உப்பரை எங்க இருக்கு, போய் வர்றதுக்கு எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு கபிலர் கேக்குறாரு.
போயிட்டு வர்றதுக்கு ஒரு மாசம் ஆகும். வருஷத்துக்கு ஒரு தடவை பரம்பினுடைய தலைவன் அங்க போய் திரும்புவது காலாகால பழக்கமா இருக்கு. இந்த தடவை கொஞ்சம் தாமதமாயிருச்சு அப்படின்னு தேக்கன் சொல்றாரு. நீலன் மயிலாவினுடைய மணவிழா ஏற்பாடு உறுதியான மகிழ்ச்சியில வெத்தலைய வேக வேகமா மடிச்சு வாயில திணிச்சுக்கிட்டே தேக்கன் கபிலர்கிட்ட கேக்குறாரு, நீங்க என் கூட இருந்து மணவிழா வேலையில பங்கெடுத்துக்கிறீங்களா இல்ல பாரியோட ஒப்பறைக்கு போறீங்களா? கை நீட்டி வெத்தலைய கேக்குறாரு கபிலர். மறுமொழி எதுவும் சொல்லாம கை நீட்டாரே அப்படின்னு சிந்திச்சபடியே வெத்தலைய கொடுக்கிறாரு தேக்கன். வாங்கி அதை தோதா மடிச்சுக்கிட்டே கபிலர் சொன்னாரு, இந்த கேள்விக்கு நான் சொல்லிதான் விடை தெரியணுமா என்ன? உடனே பாரி சிரிக்கிறாரு. வெத்தலைய வாயில மென்றபடியே முடியன்னு சொன்னான், தேவவாக்கு விலங்கு திசை மாறி உக்காந்தரவா போகுது அப்படின்னு சொல்லவும் எல்லாருமே சிரிச்சாங்க. கிடைச்ச வாய்ப்பை தேக்கனை நோக்கி சொல்லை சுழற்றினாரு கபிலர். இத்தனை நாளாகியும் என்னோட தனித்த விஷயங்களை பத்தி நீங்க கவனிக்கலையா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இதை கேட்டதும் அங்க இருந்தவங்க எல்லாருமே வெடிச்சு சிரிச்சாங்க. இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத அடுத்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பு மலையிலிருந்து நான் Manonmani Murugesan.